எட்டாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் உயிரியல் பாடப்பிரிவாக உயிரினங்களின் ஒருங்கமைவில் பதினெட்டு புள்ளி ஆறில் உடற்செயலியல் செயல்பாடுகள். ஒரு உயிரினம் வாழ்வதற்காக எவ்வாறு உயிர் மூலக்கூறுகள், பயோமாலிகுல்ஸ், உயிர் மூலக்கூறுகள் அப்படின்னு நம்ம படிக்கும்போது எதை நம்ம உயிர் மூலக்கூறுகள்னு படித்தோம்? D N A, R N A, protein, carbohydrate, lipids, இதெல்லாம் நம்ம பயோமாலிகுல்ஸ்ன்னு சொல்லுவோம். புரோட்டீனு, கார்போஹைட்ரேட்டு, டிஎன்ஏ, ஆர்என்ஏ இதெல்லாம் இதை தான் நம்ம உயிர் மூலக்கூறுகள் என்று அழைக்கிறோம். இந்த உயிர் மூலக்கூறுகள் ஒன்றிணைந்து செல்களை உருவாக்குறது, செல்கள் ஒன்றிணைந்து திசுக்களை உருவாக்குறது, திசுக்கள் ஒன்றிணைந்து உறுப்புகள் மற்றும் உறுப்பு மண்டலம் இணைந்து செயல்படுகிறது. இதனால் பாருங்களேன், தன்னிலை காத்தல். ஏன்னா சில பேர் என்னென்னா மரணத்தை கண்டு பயப்படுவாங்க. பயப்படவே கூடாது. அவ்வளோ சாதாரணமாக எந்த விலங்குக்கும் மனிதனுக்கும் மரணம் வராது. ஏன்னா நம்ம உடம்பே நம்மளை காற்றுக்கொள்ளும். தன்னிலை காத்தல் எப்படின்னா, உயிர் வாழ்வதற்கு ஏதுவாக மனித உடலில் மண்டலமாக சுயமாக தன்னைத்தானே ஒழுங்குபடுத்தி கொண்டு சமநிலை பராமரிக்கிறது. எடுத்துக்காட்டாக வெயில் காலமாக இருந்துச்சுன்னா வேர்வையை அதிகமாக வெளியேற்றி உடல் வெப்பநிலையை சமமாக்கிக்கும். குளிர்காலமாக இருந்ததுன்னா சிறுநீரை அதிகமாக வெளியேற்றி உடல் வெப்பநிலையை சமன்படுத்திக்கிறது. எவ்வளோ அழகாக தன்னுடைய உடலை காத்துக்குது பாருங்க. நம்மளாம் இல்லை இல்லை நீ வேர்க்கவே கூடாது அப்படின்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அழகாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஏன்னா தன்னிலை காத்தல். அதனால் யாருமே மரணத்தை கண்டு பயப்படவே கூடாது. மரணம் வந்து வராது. அது உறுப்புகள் எல்லாம் செயலிழந்து வயது முதிர்ச்சியின் அடிப்படையில் சில சமயங்கள் அசம்பாவிதத்தால் நடக்கிறது. அதை நம்ம ஒன்றும் சொல்லலை, அதை பற்றி நம்ம இப்போ பேச விரும்பலை. இயற்கையான முறையை பற்றி நம்ம பேசுகிறோம். அதற்கு அடுத்ததாக இது இக்கட்படுத்தல் உட்புற சூழலில் நடைபெறக்கூடியதாக. எடுத்துக்காட்டாக பாலூட்டிகளில் புற வெப்பநிலையில் மாற்றம் ஏற்பட்டாலும் உடல் உள் வெப்பநிலையில் எப்பொழுதும் சமமாகவே இருக்கும். எடுத்துக்காட்டாக மனிதனுடைய உடல் வெப்பநிலை முப்பத்தி ஏழு புள்ளி நாலு டிகிரி செல்சியஸ் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, வெளிப்புறத்தில் நாற்பது டிகிரி இருந்தாலும் முப்பத்தி ஏழு புள்ளி நாலு டிகிரி செல்சியஸ் மெயின்டைன் பண்ணும். வெளிப்புறத்தில் முப்பது டிகிரி செல்சியஸ் இருந்தாலும் தன்னுடைய உடல் வெப்பநிலையை முப்பத்தி ஏழு புள்ளி நாலு டிகிரி செல்சியஸ் மெயின்டைன் பண்ணும். எடுத்துக்காட்டாக உடல் வெப்பநிலை குறைஞ்சிச்சுன்னா உடனடியாக நமக்கு உதறுதல், ஷிவரிங்னு சொல்லுவோம், ஏற்பட்டு வெப்பத்தை வந்து உருவாக்கி விட்டுரும். இல்லை வெப்பம் வந்து அதிகமாகிடுச்சு அப்படின்னா வேர்வை தண்ணி அதிகமாக வெளியேற்றி உடலில் வந்து வெப்பத்தை குறைச்சிரும். அடுத்ததாக தன்னிலை காத்தல்ல நடத்தைச்சார் மற்றும் உடற்செயலியல் துலங்கள் ஆகியவை ஒழுங்குபடுத்தல் செயல்முறையாகவும், ஒரு உயிரினம் வாழ்வதற்காக அதன் உள் சூழ்நிலையை சீராக பராமரிக்கும் வகையில் ஒரு அமைப்பு இருக்கிறது. இல்லை என்றால் இறப்பு அல்லது சீரழிவு உண்டாகிறது.
அடுத்ததாக ஒருங்கிணைவு மற்றும் ஒருங்கிணைப்பு பணிகளில் நரம்பு மண்டலம் மற்றும் நாளமில்லா சுரப்பி மண்டலம் கட்டுப்படுத்துகிறது. ஒருங்கிணைவு, அதுக்கடுத்து ஒருங்கிணைப்பு பணியில் ரெண்டு பேர், ஒன்று நரம்பு மண்டலம், இன்னொன்று நாளமில்லா சுரப்பி மண்டலம். இதை நரம்பிய ஒருங்கிணைவுன்னு சொல்லுவோம், இதை வேதிய ஒருங்கிணைவுன்னு சொல்லுவோம். இவங்க ரெண்டு பேரும் கைகோர்த்து தான் நம்ம உடலில் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான செயல்களை அழகாக மையப்படுத்துகிறாங்க. எடுத்துக்காட்டாக பாருங்களேன், அழகாக ஒன்பது மணி பத்து மணி ஆச்சுன்னா இரவில் தூக்கத்திற்கு காரணம் என்னென்னா மெலடோனின் என்ற ஹார்மோனு, நாளமில்லா சுரப்பி இல்லை. அந்த மெலடோனின் என்ற ஹார்மோன் சுரக்கலன்னா நமக்கு தூக்கமே வராது, ஸ்லீப்லெஸ், கட்டாயம் ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியதான். அடுத்து பாருங்களேன், சீரான சீரான உடல்நிலையை ஒழுங்குபடுத்த உதவக்கூடிய உறுப்புகளாக கல்லீரல் என்ன பண்ணுன்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய அத்தனை கழிவுகளையும் வெளியேற்ற, ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து கழிவுகளை பிரித்தெடுப்பாங்க. யாரு? கல்லீரல். சிறுநீரகம் என்ன பண்ணுவாங்க? உருவான அந்த கழிவுகளை வடிகட்டி அந்த நஞ்சுகளை மட்டும் வெளியேற்றுறாங்க. அதுக்கடுத்தது மூளை. தினந்தோறும் இந்த மூளையானது எல்லா விதமான செயல்களையும் ஒருங்கிணைத்து அதை மிக முக்கியமாக ஹைப்போதலாஸ் தலாமஸ் மூலமாக நிகழ்வுகளை செய்கிறாங்க. அதுக்கடுத்து தானியங்கி நரம்பு மண்டலம், அதற்கடுத்து நாளமில்லா சுரப்பி மண்டலம். இதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக பத்தாம் வகுப்பில் இருக்குது. நம்ம டென்த்து ஸ்டாண்டர்டில் அறிவியல் புள்ள உயிரியல் பிரிவை பார்க்கும்போது அங்கே இன்னும் டீட்டெயிலாக பார்த்தலாம். பல்வேறு உயிர் இயற்பியல் பயோஃபிசிக்ஸு, உயிர் இயற்பியல் மற்றும் உயிர் வேதியியல் biochemistry biochemistry biophysics biochemistry பல்வேறு உயிர் இயற்பியல் உயிர் வேதியியல் செயல்களின் மூலம் உடல் திரவத்தின் செறிவை கட்டுப்படுத்தல், உடல் வெப்பநிலையை ஒழுங்குபடுத்தல். அதை தான் நம்ம என்னென்னு பார்த்தோம், தன்னிலை காத்தலானது. உடல் வெப்பநிலை அதிகம் போது அதை குறைப்பதற்காக உடலிலிருந்து வியர்வையை உற்பத்தி செய்யப்பட்டு வெளியேற்றுதல். அடுத்து உடல் வெப்பநிலை குறையும் போது தசை செயல்பாடுகள் மசில் ஆக்டிவிட்டி மற்றும் நடுக்கத்தின் ஷிவரிங் மூலம் வெப்பம் உற்பத்தி செய்யப்படுறது. அடுத்து ரத்தத்தில் சர்க்கரையின் அளவு கட்டுப்படுத்துறது. ரத்தத்தின் சர்க்கரை அளவு அதிகரிக்கிறதுக்கு இன்சுலின் சுரத்தல், ரத்தத்தில் சர்க்கரை அளவு குறையும் போது குளுக்கோகான் சுரத்தல். அப்போ குளுக்கோகான் சுரந்துச்சுனாக்கா சமநிலை ஆகிறது. இது நம்ம தன்னிலை காத்தலாக இன்சுலின் குளுக்கோகான். இன்சுலின் என்பது ஹார்மோன், குளுக்கோகான் என்பது ஹார்மோன். இன்சுலினும் குளுக்கோகானும் கணையத்தில் சுரக்குது. ஆல்பா செல்கள் எல்லாம் குளுக்கோகானையும் பீட்டா செல்கள் எல்லாம் இன்சுலினும் சுரக்குது. அப்போ ஹைப்பர் கிளைசிமிக் ஹார்மோன் அப்படின்னா இன்சுல் இன்சுலின், ஹைப்போகிளைசிமிக் ஹார்மோன் அப்படின்னா குளுக்கோகான்.
அப்ப ரத்தத்துல சர்க்கரை அளவு அதிகரித்தல் காரணம் என்னன்னா இன்சுலின் சுரத்தல் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதற்கு அடுத்ததாக விரவல், டெபியூஷன். விரவல்னா என்ன? இதுவரை நம்ம இதை பற்றிய டீட்டெயிலாக பார்க்கும்போது விரவல் என்ற வார்த்தையை பார்த்தோம். அப்போ விரவல்னா என்னன்னா அதிக செறிவுடைய பகுதியிலிருந்து குறைந்த செறிவுடைய பகுதிக்கு, வெளிப்புறத்துல காற்றினுடைய செறிவு அதிகமாகவும் நுரையீரலில் குறைவாகவும் இருக்கிறதால உட்சுவாசம் நடக்குது. உட்சுவாசத்தின் மூலமாக காற்று உள்ள போகுது. அதுக்கப்புறமா காற்று நுரையீரலில் இருக்கக்கூடிய காற்றினுடைய செறிவு அதிகமாகவும் வளிமண்டலத்தினுடைய காற்றினுடைய செறிவு குறைவாக இருக்கிறதால அழகாக நுரையீரலிருந்து வளிமண்டலத்துக்கு காற்று வருகிறது. இது என்ன முறைனா விரவல். அதுக்கடுத்து இம்முறை மூலம் முழு ஊடகமும் சமச்செறிவை அடைகிறது. பரவல் முறையின் மூலம் உணவுப் பொருட்கள் செரிமான நொதியுடன் கலக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சுவாச வாயுக்களான ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு போன்றவை இரத்தம் மற்றும் திசுக்களுக்கு பிளட்டு அண்ட் டிஷ்யூ ஃப்ளூயிட்ஸ் இடையே திசு திரவம் மற்றும் செல்களுக்கிடையும் பரவல் மூலம் பரிமாற்றம் அடைகிறது. எடுத்துக்காட்டாக ஊதுபத்தின் மணம் அறை முழுவதும் பரவுதல், செல் சவ்வின் வழியாக மூலக்கூறுகள் ஊடுருவி செல்லுதல். அடுத்து பதினெட்டு புள்ளி ஆறு புள்ளி மூணுல சவ்வூடு பரவல் ஆஸ்மாசிஸ்னா என்னன்னா நீர்த்த கரைசலிலிருந்து செறிவுமிக்க கரைசலுக்கு கரைப்பான் மூலக்கூறுகள் அரை கடத்தி சவ்வு. ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா அங்க அரை கடத்தி சவ்வு இல்லை அல்லது தேர்ந்தெடுத்து கடத்தும் சவ்வு கிடையாது. ஆனா சவ்வூடு பரவல்ல அரை கடத்தி அல்லது தேர்ந்தெடுத்து கடத்தும் சவ்வு இருக்கு. இங்க செறிவு குறைவான கரைசலிருந்து செறிவு மிக்க கரைசலுக்கு எடுத்து செல்கிறது. ரிவர்ஸ் ஆஸ்மாசிஸ் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். இது மூன்று வகையாக பிரித்து அந்த மூன்று வகை என்னென்னா, ஒன்று ஒத்த செறிவு கரைசல் ஐசோடானிக், செல்லின் உட்புற மற்றும் வெளிப்புற கரைசலின் செறிவு ஒரே மாதிரியாக இருத்தல். இரண்டாவதாக குறை செறிவு கரைசல், ஐப்போனா குறைவுன்னு அர்த்தம், ஐப்போடானிக், செல்லின் வெளியில் உள்ள கரைசலின் செறிவு உள்ளே உள்ள கரைசலை விட குறைவு, செல்லுக்கு வெளியே குறைவா இருக்கும். அடுத்து மிகை செறிவு கரைசல் ஹைப்பர்டானிக் அப்படின்னு சொல்லுவோம். செல்லின் வெளியில் உள்ள கரைசலின் செறிவு உள்ளே உள்ள கரைசலின் செறிவை விட அதிகம் அப்படின்று பார்க்கிறோம். இது அதிகமாக இருக்கு. அடுத்ததாக பதினெட்டு புள்ளி ஆறு புள்ளி நாலுல ஊடுபரவல் ஒழுங்குபாடு ஆஸ்மோ ரெகுலேஷன். இந்த இடம் என்ன கேட்கலாம் சார். ஊடுபரவல் ஒழுங்குபாடு என்ற சொல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ஹோபர் என்பவர் அறிமுகப்படுத்தினார். ஹோபர். அடுத்து ஒரு உயிரியானது ஒரு உயிரியானது அதன் உடலின் நீர் சமநிலையை ஒழுங்குபடுத்தி அதன் தன்னிலை காத்தல் பராமரிக்கும் செயலை ஊடுபரவல் ஒழுங்குபாடு என்று அழைக்கிறோம். எடுத்துக்காட்டாக கடல் மீனில் வாழக்கூடிய மீன் இனங்களில் நன்னீரில் போட்டோம்னா மீன் இறந்துரும். நன்னீரில் மட்டுமே வாழும் தகுதி படைத்த மீனை கொண்டு போய் கடலில் போட்டோம் அப்படின்னா கட்டாயம் மீன் இறந்துரும். அப்போ மனிதனை தூக்கி போய் போட்டால் இறந்துருவாங்களா அப்படின்னா வாய்ப்பே இல்லை சார். மனிதனை பொறுத்தளவு எல்லா சூழ்நிலைக்கும் தகவமைப்பு பெற்ற ஒரு ஜெய்ஜாண்டிக்கான ஒரு அனிமல் தான் ஹியூமன். உடலில் உள்ள திரவம் அதிகமாக நீர்த்து போகாமல் அல்லது செறிவு குறைந்து விடாமல் இருக்கிறதுக்கு நீர் இழப்பு அல்லது நீர் உள் ஈர்ப்பை கட்டுப்படுத்தல். இரண்டாவதாக திரவ சமநிலை பேணுதல். மூன்றாவதாக ஊடுபரவல் செறிவு, அதாவது மின் பகுளி செறிவை பராமரித்தல். சோடியம், பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம் போன்ற மின்பகுளி செறிவை பராமரித்தல். அடுத்ததாக ஊடுகலப்பு ஒழுங்குபாட்டை பொறுத்து உயிரினங்களை நம்ம ஆஸ்மோ கன்ஃபர்மஸ் ஊடுகலப்பு ஒத்தமைவான்கள் சுற்றுச்சூழலுக்கு ஏற்ப தங்களின் உடல் ஊடுகலப்பு அடர்த்தியை மாற்றிக்கொள்வதை ஊடுகலப்பு ஒத்தமைவான். எடுத்துக்காட்டாக பெரும்பாலான முதுகுநானற்றவை. அப்பனா சுற்றுப்புற சூழ்நிலைக்கு தகுந்தவாறு தன்னுடைய உடல் வெப்பநிலையை மாற்றிக்கிட்டே இருக்கும். அடுத்து ஊடுகலப்பு ஒழுங்கமைவான் ஆஸ்மோ ரெகுலேட்டார் அப்படின்றது புற சூழல் தன்மை எப்படி இருந்தாலும் உட்புற ஊடுகலப்பு அடர்த்தியை நிலையா வச்சுட்டு இருக்கும். எடுத்துக்காட்டா மனிதன் முப்பத்தி ஏழு புள்ளி நாலு டிகிரி செல்சியஸ் அப்படின்னு படிச்சோமே அது. அதுக்கு அடுத்ததாக நன்னீரில் வாழும் மீன் நடைபெறும் ஊடுகலப்பு ஒழுங்குபாடை நம்ம எடுத்துக்காட்டா பார்க்கலாம். அடுத்து செல் சுவாசம். செல் சுவாசம் உயிரினங்கள் குளுக்கோஸை உடைத்து ஆற்றலை வெளிப்படுத்துறது செல் சுவாசம். குளுக்கோஸு ஆற்றலாக மாறுது. நம்ம மூன்று வகையான உணவுப் பொருள் இருக்கு. ஒன்று கார்போஹைட்ரேட், இன்னொன்று புரதம், இன்னொன்று கொழுப்பு. கார்போஹைட்ரேட் எதுக்கு அப்படின்னா ஆற்றலுக்கு. ஆற்றலானது ஏடிபி வடிவில் செல்களுக்கு பயன்படுத்தப்படுது. ஏடிபியினுடைய விரிவாக்கம் அடினோசின் ட்ரைபாஸ்பேட். அப்போ செல் சுவாசம் நடைபெறும் இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைட்டோகாண்ட்ரியாவிலையும் நடைபெறுது, சைட்டோபிளாஸ்திலையும் நடைபெறுது. முதல்ல சைட்டோபிளாசத்தில் நடக்கும், அப்புறமா மைட்டோகாண்ட்ரியாவில் நடக்குது. அடுத்து இந்த செல் சுவாசத்தை ரெண்டு வகையாக பிரித்து காற்றுள்ள சுவாசம், காற்றற்ற சுவாசம். குளுக்கோஸ் ஆனது ஆக்சிஜன் முன்னிலையில் நீராகவும் கார்பன் டை ஆக்சைடாகவும் ஆற்றலாகவும் மாற்றுகிறது. கட்டாயம் இந்த வினா வரலாம் சார். டெட்டு ஒன்று டெட்டு டூவில் ஒரு குளுக்கோஸ் மூலக்கூறானது எவ்வளோ ஏடிபி மூலக்கூறுகளை உருவாக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா முப்பத்தி ஆறு ஏடிபி. ஆப்ஷன் ஏவில் முப்பத்தாறு ஏடிபி, பியில் முப்பத்தெட்டு ஏடிபி, சியில் நாற்பது ஏடிபி, டியில் நாற்பத்தி ரெண்டு ஏடிபின்னு கொடுப்பாங்க. அப்படி கேட்டாங்கன்னா முப்பத்தி ஆறு ஏடிபி ஒரு குளுக்கோஸ் மூலக்கூறானது ஆக்சிஜன் முன்னிலையில் காற்றுள்ள சுவாசத்தின் மூலமாக எவ்வளோ ஏடிபியை உருவாக்குது அப்படின்னா, ஆற்றலை உருவாக்குதுன்னா முப்பத்தி ஆறு ஏடிபியை உருவாக்குது. எடுத்துக்காட்டாக உயர்நிலை உயிரினங்கள். அடுத்ததாக காற்றற்ற சுவாசம் அல்லது காற்றில்லா சுவாசம். உணவுப் பொருட்கள் பகுதியளவு ஆக்சிகரணம் அடைந்து ஆற்றலை வெளிப்படுத்து. எடுத்துக்காட்டாக பாக்டீரியா, ஈஸ்ட். குளுக்கோஸ் எடுத்துக்கிட்டோம்னா எத்தில் ஆல்கஹாலும் கார்பன் டை ஆக்சைடு. இதை தான் நம்ம லாக்டிக் அமிலம் அப்படின்னு சொல்லுவோம். சில சமயங்களில் ரொம்ப நேரம் ஓடினோம்னா காலில் வந்து பிடிப்பு இருக்கிற மாதிரி தெரியும், கால் வலிக்குதுன்னு சொல்லுவோம். காரணம் என்னென்னா ஆக்சிஜன் இல்லாததால் லாக்டிக் அமிலம் அக்குமுலேட் ஆயிடுச்சு. அடுத்ததாக வளர்சிதை மாற்றம் அப்படின்னு பார்க்கும்போது உயிரினங்கள் தொடர்ந்து வாழ்வதற்கு தேவையான அனைத்து வேதி வினைகளின் தொகுப்பை நாம் வளர்சிதை மாற்றம் என்றும், உணவுப் பொருட்களை ஆற்றல், செல்லிற்கு தேவையான பொருட்கள் மற்றும் கழிவுப் பொருட்களை உருவாக்குறது. அடுத்து அனபாலிசம், வளர் உருமாற்றம், உருவாக்கம் மற்றும் சேமித்தலை குறிக்கிறது. குளுக்கோஸ் ஆனது கிளைகோஜன் மற்றும் பிற சர்க்கரையாக மாற்றுறது. அமினோ அமிலம் எல்லாம் நொதிகளாகவும் ஹார்மோனாகவும் புரதமாக மாற்றுறது. கொழுப்புக்கள் எல்லாம் கொழுப்பு அமிலங்கள் வந்து கொழுப்பாகவும் ஸ்டிராய்டுகளாகவும் மாற்றுவது. கேட்டபாலிசம் எடுத்துக்கிட்டோம்னா சிதை மாற்றம், ஆற்றலை உற்பத்தி செய்யும் நிகழ்வை கேட்டபாலிசம் என்றும், கழிவுப் பொருட்கள் தோல், சிறுநீரகங்கள் மற்றும் நுரையீரல் மூலமும் வெளியேற்றப்படுது. நுரையீரல் மூலம் கார்பன் டை ஆக்சைடையும், சிறுநீரகத்தின் மூலமாக யூரியா போன்ற கழிவுப் பொருளையும், யூரியா கிரி கிரியேட்டினின் போன்ற கழிவுப் பொருளையும், தோலின் மூலமாக சோடியம் உப்பு பொருட்களை வெளியேற்றுகிறது. எடுத்துக்காட்டாக கார்போஹைட்ரேட் குளுக்கோஸாகவும், குளுக்கோஸ் வந்து நீர், வெப்பம், கார்பன் டை ஆக்சைடாகவும், புரதம் அமினோ அமிலமாகவும். பயன்கள் அப்படின்னு பார்க்கும்போது மனித உடலின் இயக்கத்திற்கு கட்டாயம் பயன்படுகிறது. வளர்ச்சி மற்றும் வளர்ச்சி நிலைகள், செல்கள் மற்றும் திசுக்களை பராமரித்து சரி செய்கிறது. இறுதியாக அடிப்படை வளர்சிதை மாற்றம் பிஎம்ஆர், அடிப்படை வளர்சிதை மாற்றம் பிஎம்ஆர், பிஎம்ஆர் அடிப்படை வளர்சிதை மாற்றம் அப்படின்னு படிச்சிருப்போம். இது உணவு சாப்பிடாமல் பன்னெண்டுலேருந்து பதினெட்டு மணி நேரம் கழித்த பிறகு நமக்கு சேமிப்பு உணவாக இருக்கக்கூடிய அடிப்படை வ உணவிலிருந்து அடிப்படை வளர்சிதை மாற்றத்தின் மூலமாக ஆற்றலை தொடர்ந்து வழங்கிக் கொண்டே இருக்கிறது. இதுக்கு பேர் தான் பிஎம்ஆர்.